தேவாரம் திருத்தொண்டத் தொகை. திருச்சிற்றம்பலம். தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையா விறன்மிண்டற்கடியேன். வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையா விறன்மிண்டற்கடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதர் தன்னடியார்க்கு அடியேன். இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன். கடவூரி கலயன்றன் அடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன். கடவூரில் கலயன்றன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. அலைமணிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன்.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்தீர பசுபதிக்கும் அடியேன். மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்தீர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்த்தம் அடியார்க்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்த்தம் அடியார்க்கும் அடியேன். செம்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த. மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த. அம்மையான் அடிசண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. அம்மையான் அடிசண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கும் அடியேன். திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறை தன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறை தன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனல் சூழ் சாத்த மங்கை நீல நக்கற்கு அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனல் சூழ் சாத்த மங்கை நீல நக்கற்கு அடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
வம்பரா வரி வண்டு மணம் நாற மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியல்லார் பேணாம். வம்பரா வரி வண்டு மணம் நாற மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியல்லார் பேணாம். எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. வார் கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். வார் கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிரம் பொலிக்கும் அடியேன். செங்காட்டன் குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிரம் பொலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன். கார் கொண்ட கொடை கழற்றிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். கார் கொண்ட கடை கழற்றிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். கார் கொண்ட கொடை கழற்றிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர் கொண்ட வேர்கூற்றன் கலந்தை கோனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆர் கொண்ட வேர்கூற்றன் கலந்தை கோனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். கை தடிந்த வரி சிலையான் கலி கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். கை தடிந்த வரி சிலையான் கலி கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஐயடிகள் காடவர் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. கறை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் பொல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். கறை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நில்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நில்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார் கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார் கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொண்கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொண்கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருந்துறை தன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன்னடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாடாடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்ந்துணைக்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாடாடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்ந்துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோள் புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோள் புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையல் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையல் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவன் அமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன். என்னவன் அமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன். அன்னவனம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவரே. அன்னவனம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே. திருச்சிற்றம்பலம்.